Welcome to Chandru Maths. So இந்த வீடியோ BE BTech, அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய வேற ஒரு சில பிரான்ச்சஸ் இருக்கும்ல, இப்போ ஆட்டோமொபைல் அந்த மாதிரி இன்ஜினியரிங் முடிச்சவங்க மட்டும் பாருங்கள். ஓகே, ஃப்ரெஷர்ஸ் பார்க்கலாம். ஃப்ரெஷர்ஸுமே இந்த போஸ்ட்டுக்கு வந்து எலிஜிபிள் தான். மற்றவங்க இந்த வீடியோ பார்க்கணும்ட்டு அவசியம் கிடையாது, ஏன்னா அவங்கெல்லாம் இதுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது. ஓகே, ஸோ இந்த மாதிரி BE BTech mechanical electrical ரிலேட்டடாக வந்து இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. BEML, அதாவது BEML அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. இங்கே ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட கேட்டிங்கன்னா BEML அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதோட ஃபுல் ஃபார்ம் வந்து Bharat Earth Movers Limited. Okay, so இது வந்து ஒரு பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனி. இதோட லொக்கேஷனே வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா பாலக்காடில் மட்டும்தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு போஸ்டிங்குமே வந்து பெர்மனெண்ட்டாக அங்கே தான் இருக்கும். ஓகே, ஸோ இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேனேஜ்மெண்ட் ட்ரைனி அப்படிங்கக்கூடிய போஸ்ட்டுக்கு 100 வேகன்சிக்கான ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இது வந்து ஒரு பெர்மனன்ட் ஜாப் தான். ஓகே, ட்ரைனி அப்படிங்கிறப்போ ட்ரைனிங் முடிச்ச உடனே ஒரு வருஷம் 2 வருஷம் வெளியில் அனுப்பிச்சிருவாங்க, அந்த மாதிரி கிடையாது. இது வந்து permanent job. Okay, 1 year training, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பெர்மனன்ட் சர்வீஸில் வந்துடுவீங்க. ஸோ இதில் சேலரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரியே வந்து 67,000க்கு மேலே இருக்கும். ஸோ இந்த வீடியோ நான் போட்டதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இதை பற்றின அவேர்னஸ் அதிகமாக இல்லை. ஸோ சவுத் சைடில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி, அதுவும் நம்ம ஊர் சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு தான் இருப்பீங்க. அதுக்கப்புறம் எஸ்எஸ்சி ஜேஇ, ஆர்ஆர்பி ஜேஇ அந்த மாதிரி எக்ஸாம்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா இதில் வந்து டெக்னிக்கல் கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ எஸ்எஸ்சி ஜேஇ அடுத்தது ஆர்ஆர்பி ஜேஇயில் கட் ஆஃப் அதிகமாக இருந்தனால நீங்கள் வந்து செலெக்ஷன் ஆக முடியாமல் போயிருந்திருக்கலாம். இல்லைனா உங்களுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்காம போயிருந்திருக்கலாம். ஸோ அவங்களுக்கு எல்லாமே வந்து இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, நல்ல சேலரி, ஒரு சூப்பரான லைஃப் வந்து உங்களால் வந்து லீட் பண்ண முடியும். ஏன்னா நல்ல என்விரான்மெண்ட் வந்து இதில் உங்களுக்கு இருக்கும். ஓகே, ஸோ ஒரு நல்ல கம்பெனி அப்படிங்கிறப்போ இது பெர்மனன்ட் ஜாப் அப்படின்னால இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் இது வந்து ப்ரைவேட்லாம் கிடையாது, பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் அப்படிங்கிறப்போ இதில் வந்து நீங்கள் சூப்பராக வந்து உங்களோட லைஃப் வந்து லீட் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோவில் இந்த ரெக்ரூட்மெண்ட் பற்றின A to Z information தான் பார்க்க போகிறோம். இந்த ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷனில் என்னென்னலாம் டீட்டெயில் கொடுத்துருந்தாங்களோ எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே வந்து அப்ளை பண்ணலாம். ஓகே, பிடபிள்யூ கேண்டிடேட்டுமே இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். Okay, so first of all BEML அப்படின்னா வந்து என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இது வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு public sector undertaking, ministry of டிஃபென்ஸுக்கு அண்டரில் வரும். இவங்க வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் ஸ்லீப்பர் ட்ரெயின்ஸ், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரயில் கோச்சஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் டிஃபென்ஸில் இருக்கக்கூடிய high mobility armoured recovery vehicles, high end mining equipments இதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து இந்தியன் ஆர்மிக்கு இவங்க வந்து சப்ளை பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இந்தியன் ஆர்மியோட ஒரு மேஜர் சப்ளையர் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஓகே, அதாவது முக்கியமான எல்லா வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெமல்ல இருந்து தான் போகும். அப்படிங்கிறப்போ டிஃபென்ஸ் ரிலேட்டடாக வந்து இது ஒரு முக்கியமான டிபார்ட்மெண்ட், முக்கியமான ஒரு கம்பெனி. ஓகே, இதுக்கான எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான போஸ்ட் இருக்குது, management trainee 1, management trainee 2 அப்படின்னு சொல்லி. ஓகே, ஸோ ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய குவாலிஃபிகேஷன் இருக்கணும். நீங்கள் வந்து full time first class mechanical engineering degree வந்து முடிச்சிருக்கணும். அதுவே எலக்ட்ரிக்கல் அப்படின்னா full time first class electrical engineering training, electrical engineering வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். ஓகே, ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 29 வயசு. இதுவே நீங்கள் வந்து ஓபிசி கேட்டகரி இருந்தீங்க அப்படின்னா 32 வயசு வரைக்கும் இருக்கலாம். எஸ்சி இல்லைன்னா எஸ்டி கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா 34 வயசு வரைக்கும் இருக்கலாம். ஓகே, ஸோ புரிஞ்சுருக்கும்னு நினைக்கிறேன். ஏஜ் ரிலாக்ஸேஷனும் இதில் உண்டு. ஸோ இந்த இது 29 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா you are EWS கேட்டகரியில் இருக்கவங்களுக்கானது. ஸோ இப்போ நான் வந்து மெக்கானிக்கல் மட்டும்தான் முடிச்சிருக்கணுமா இல்லைன்னா எலக்ட்ரிக்கல் மட்டும்தான் முடிச்சிருக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் கிடையாது. அதோட அலைடு பிரான்ச்சஸ் இருக்கும்ல, இப்போ ஆட்டோமொபைல் அந்த மாதிரி முடிச்சிருந்தாலும் நீங்களும் அப்ளை பண்ணலாம். ஓகே, எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் முடித்தவங்களுமே வந்து இந்த எலக்ட்ரிக்கல் அந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகே, ஸோ ஆனால் இதில் எக்ஸாமில் கேட்கக்கூடிய அந்த டெக்னிக்கல் கொஷின் வந்து மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் இது ரிலேட்டடாக தான் இருக்கும். ஸோ அப்படிங்கிறனால நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருந்தாலும் உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடான கொஷின்ஸ் தான் இருக்கும். ஓகே, ஸோ புரிஞ்சுருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா இதில் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிகிரி முடிச்சிருக்கணும்னு கொடுத்துருக்காங்க. அதாவது 60% வந்து நீங்கள் மினிமம் வச்சிருக்கணும். ஓவரால் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 60%க்கு மேலே இருக்கணும். நீங்கள் எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா 55% இருந்தால் போதுமானது, உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் உண்டு. ஒருவேளை உங்களுக்கு பர்சன்டேஜ் கிடையாது, சிஜிபிஏ தான் அப்படின்னா, நம்ம ஊரில் சிஜிபிஏ தான் வச்சுருப்பாங்க. ஓகே, சிஜிபிஏ தான் அப்படின்னா ஸோ அதை பர்சன்டேஜில் கன்வெர்ட் பண்ணால் அது வந்து 60%க்கு மேலே வரணும். ஓகே, அதை வந்து நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கோங்க. இப்போ சிஜிபிஏலேருந்து பர்சன்டேஜுக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்கு அப்படியே இன்டூ 10லாம் போடக்கூடாது. ஓகே, அது ஒரு சில யூனிவர்சிட்டியில் இருக்கும். ஸோ அதுக்கான கன்வர்ஷன் ஃபார்முலா என்னவோ அதை நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, அது மேக்ஸிமம் உங்களோட மார்க் ஷீட்டில் பின்னால் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா உங்களோட யூனிவர்சிட்டியில் யார்ட்டையாச்சும் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ சிஜிபிஏல இருக்குது அப்படின்னா அது பர்சன்டேஜில் கன்வெர்ட் பண்ணுறதுக்கான ஃபார்முலா தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஃபார்முலா படி உங்களுக்கு என்ன பர்சன்டேஜ் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு எலிஜிபிளா இல்லையா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ புரிஞ்சுருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா இதுக்கான வேகன்சி பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 100 வேகன்சி. இப்போ மெக்கானிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 90 வேகன்சி, எலக்ட்ரிக்கலுக்கு வந்து 10 வேகன்சி. இதில் எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இதுக்கான சேலரி பற்றி பார்க்கலாம். ஓகே, இதில் வந்து பேசிக் பே வந்து 40,000 ரூபா ஸ்டார்டிங்கில். அடுத்து ஒவ்வொரு வருஷமும் இன்க்ரிமெண்ட்டும் இருக்கும். அடுத்து டிஏ வந்து 54% இப்போ கரண்ட்டாக இருக்கிறது. ஸோ அது பேசிக் பேயில் 54%, அது வந்து ஒரு 21,600 ரூபா வரும். அடுத்து வேறு ஒரு சில அலவன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13.78%ன்னு கொடுத்துருக்காங்க. அது ஒரு 5,500 ரூபா அப்ராக்சிமேட்டாக வரும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே மொதல் மாத சம்பளமே வந்து பார்த்தீங்கன்னா 67,000க்கு மேலே இருக்கும். இது ஒவ்வொரு வருஷமும் இன்க்ரிமெண்ட் ஆகும். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அகாமடேஷனும் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து குவார்ட்டர்ஸ் கொடுத்துருவாங்க. ஒருவேளை குவார்ட்டர்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வெளியில் வீடு எடுத்து தங்குற மாதிரி இருந்தால் அதுக்கான ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸும் கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு இது வந்து நீங்கள் சேலரியோட சேர்த்துக்கலாம். ஓகே, வீடும் சேர்த்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இதை தவிர்த்து இந்த மாதிரி ஒரு பெனிஃபிட்டும் இருக்குது. ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து பர்ஃபார்மன்ஸ் ரிலேட்டட் பேயும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல பேமெண்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கான ஜாப் லொக்கேஷன் எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர், அடுத்ததாக வந்து கேஜிஎஃப், அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மைசூர், பாலக்காடு. ஓகே, எல்லாமே பெங்களூர் சைடு தான். ஓகே, மேக்ஸிமம் பெங்களூர் சைடு தான். ஒரே ஒரு யூனிட் மட்டும் பாலக்காடில் இருக்குது. ஒரு சின்ன யூனிட் வந்து பாலக்காடில் இருக்குது. ஸோ நான் அந்த பாலக்காடு யூனிட்டுக்கும் போயிருக்கேன். நான் என்னோட டிபார்ட்மெண்ட்டில் நான் டிஃபென்ஸில் இருக்கிறனால அந்த யூனிட்டுக்கு வந்து ஒரு வாரம் வந்து போயிருக்கேன். ஓகே, ஸோ நல்ல ஒரு என்வாயன்மெண்ட் தான், உங்களுக்கு ப்ராப்ளமே இருக்காது. கேன்டீனில் வந்து ஃபுட்டு கொடுத்துருவாங்க, சூப்பராக இருக்கும் ஃபுட்டு எல்லாமே. ஸோ அப்படின்னால எல்லா பெனிஃபிட்டுமே நல்லா தான் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒர்க் லோடு இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. அதுக்காக வேலையை பார்க்காம சம்பளம் வாங்க முடியாது, வேலை பார்க்கணும். ரொம்ப அதிகமாக ப்ரெஷர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. மேக்ஸிமம் ரிலாக்ஸ்டாக தான் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்ளிகேஷனில் வந்து உங்களோட அப்ளிகேஷன் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ சும்மா நாள் எல்லாரும் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னால எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ணவங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு ரிட்டன் டெஸ்ட் இருக்கும். ஓகே, ஆன்லைன் எக்ஸாம் வந்து இருக்கும். அது ஏதாச்சும் ஒரு சென்டரில் போய் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ அதை பற்றி வந்து உங்களுக்கு இமெயிலில் இன்டிமேஷன் கொடுப்பாங்க, அட்மிட் கார்டு எல்லாமே வந்து கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து ரிட்டன் டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ, அதாவது மெக்கானிக்கலாக எலக்ட்ரிக்கலாக எதுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடாக தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கொஷின்ஸ் இருக்கும். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ரிலேட்டடாக இல்லைனா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான் அதிகமாக இருக்கும். நீங்கள் எதில் அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கான கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங், இங்கிலீஷ் இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டும் இருக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு டெக்னிக்கல் கொஷினும் இருக்கும், அது போக ரீசனிங் இங்கிலீஷும் இருக்கும். எத்தனை கொஷின் கேட்குறாங்க அப்படிங்கிறது அவங்க மென்ஷன் பண்ணல, தெளிவாக மென்ஷன் பண்ணலை. ஒரு 100 கொஷின் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 100 கொஷினில் மினிமம் 60க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெக்னிக்கல் கொஷின் தான் இருக்கும். ஓகே, இது வந்து ஒரு 20 கொஷினோ 40 கொஷினோ இருக்கலாம். ஸோ எவ்வளோ அப்படிங்கிறத நம்மளுக்கு கிளியராக சொல்ல முடியாது இப்போதைக்கு. ஸோ நீங்கள் ரீசனிங் இங்கிலீஷ்க்காக வேணால் நம்மளோட கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். Chandru Maths ஆப்பில் வந்து நம்ம ரீசனிங்க்கு தனி கோர்ஸ் கொடுத்துருக்கோம், இங்கிலீஷ்க்கு தனி கோர்ஸ் கொடுத்துருக்கோம். இல்லை உங்களுக்கு வேறு எக்ஸாமும் நீங்கள் எழுதுறீங்க, அதாவது இப்போ எஸ்எஸ்சியில் வரக்கூடிய சிஜிஎல் அந்த மாதிரி எக்ஸாம்லாம் எழுதுறீங்கன்னா ஆல் இன் ஒன் கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு ரீசனிங், மேத்ஸ், ஜிகே, இங்கிலீஷ் எல்லாமே வந்து இன்க்ளூடடாக இருக்கும். ஓகே, ஸோ நம்ம ஆப்பில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க தனித்தனி கோர்ஸுக்கு என்ன ஃபீஸ் அப்படின்னு சொல்லி ரொம்ப கம்மியான ஃபீஸாக நம்ம வச்சுருப்போம். ஸோ அடுத்ததாக இது வந்து 2 மணி நேரத்துக்கு நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2 மணி நேரம் அப்படிங்கிறப்போ 100 கொஷின் தானா அப்படிங்கிறது டவுட் தான், அதை விட அதிகமாக கூட இருக்கலாம். ஸோ எவ்வளோ நாள் இருக்கலாம். பட் நீங்கள் வந்து டெக்னிக்கலி ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் நீங்கள் வந்து கிளியர் பண்ணிடுவீங்க. இதில் 60% மார்க் எடுத்தால் பாஸ். ஓகே, அதுவே நீங்கள் எஸ்டி கேண்டிடேட் அப்படின்னா 55% எடுத்தீங்கன்னா பாஸ். ஸோ பாஸ் பண்ணுறவங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும், பர்சனல் இன்டர்வியூவும் இருக்கும். ஸோ நீங்கள் இன்டர்வியூலையும் பாஸ் பண்ணி ஆகணும். ஓகே, அடுத்ததாக வந்து ப்ரீ எம்ப்ளாய்மெண்ட் மெடிக்கல் எக்ஸாமினேஷனும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக ரொம்ப டஃப்பாக இருக்கும், ஸ்பெக்ஸ் போட்டிருந்தா எலிஜிபிள் இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். சிம்பிளாக நார்மலாக நீங்கள் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போனாலும் இல்லைனா எந்த ஒரு ப்ரைவேட் ஜாபுக்கு போனாலும் அவங்க ஒரு மெடிக்கல் டெஸ்ட்டுன்னு வச்சுட்டு தான் வந்து உள்ளே எடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு நார்மலான மெடிக்கல் டெஸ்ட் தான் இருக்கும். ஓகே, உங்களுக்கு பெரிய டிசீஸ் எதுவுமே இல்லையா அப்படிங்கிறத வந்து என்ஷூர் பண்ணுறதுக்காக தான் அந்த மெடிக்கல் டெஸ்ட் இருக்கும். அதுக்காக மெடிக்கல் டெஸ்ட் வந்து ஒரு பெரிய ப்ராசஸ்லாம் கிடையாது. ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்க போகுது. ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸாம், அடுத்து இன்டர்வியூ இருக்க போகுது. ரெண்டுலையுமே நீங்கள் வந்து பாஸ் பண்ணணும், நல்ல மார்க் எடுத்துருக்கணும். ஓகே, ஸோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஃபைனல் செலெக்ஷன் இருக்கும். அடுத்தது இதில் ட்ரைனிங் வந்து 1 இயர் உண்டு. ஸோ மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் அப்படிங்கக்கூடிய போஸ்ட்டில் உங்களுக்கு வந்து 1 இயர் ட்ரைனிங் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸர் கிரேட் 2 போஸ்ட்டுக்கு வந்து உங்களை எடுத்துக்குவாங்க. ஓகே, அதில் ஒன் இயர் வந்து ப்ரொபேஷன் இருக்கும். ஸோ ஒவ்வொரு வருஷமும் வந்து உங்களுக்கு 3% வந்து பேசிக் பே என்னவோ அதில் வந்து இன்க்ரிமெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் அந்த 1 இயர் ப்ரொபேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து பெர்மனன்ட் போஸ்ட்டுக்கு வந்து வந்துடுவீங்க. ஓகே, அடுத்தது இதில் பாண்டும் உண்டு. ஓகே, மினிமம் 4 வருஷம் வந்து இதில் நீங்கள் ஒர்க் பண்ணி ஆகணும். அதுக்கான பாண்ட் வந்து போட்டுருவாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து 2 லட்ச ரூபா வந்து பே பண்ணுற மாதிரியும் இருக்கும். அது நீங்கள் எடுத்த உடனே ஜாயின் பண்ணுறப்ப பே பண்ணுற மாதிரி இருக்காது. ஒவ்வொரு மாதமும் உங்களோட சேலரியில் 4000 4000 அப்படிங்கிற மாதிரி 47 மாதத்துக்கு வந்து அவங்க வந்து பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஓகே, ரெக்கவர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அது நீங்கள் 4 வருஷம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அந்த 2 லட்சம் காசுக்கான இன்ட்ரெஸ்ட் என்ன வருமோ இன்ட்ரெஸ்டோட சேர்த்து உங்களுக்கு திரும்ப பே பண்ணிடுவாங்க. ஓகே, நீங்கள் 4 வருஷத்துக்குள்ளே வெளியில் வராமல் இருந்தீங்க அப்படின்னா, ஒரு வேளை வெளியில் வர்றீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு கையில் கிடைக்காது. ஓகே, ஸோ புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். பட் இது பெர்மனன்ட் போஸ்ட் தான், நல்ல சேலரி, ஜாப் லொக்கேஷனுமே வந்து நல்ல இடத்துல தான் இருக்குது அப்படின்னாலும் இதில் நீங்கள் வெளியில் வர்றதுக்கு யோசிக்கவே வேண்டாம். ஓகே, அடுத்ததாக இதில் இருக்கக்கூடிய ஒரு சில கண்டிஷன் என்ன அப்படின்னா, இப்போ ஏஜ் லிமிட் நான் சொல்லியிருந்தேன், அடுத்ததாக குவாலிஃபிகேஷன் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இந்த போஸ்ட்டுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை. பட் இதில் நீங்கள் என்னென்ன குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்களோ அந்த குவாலிஃபிகேஷன் எல்லாம் அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட், அதாவது 12 செப்டம்பர் 2025. ஓகே, இந்த டேட்டுக்கு முன்னால் வந்து வச்சுருக்கணும். உங்கள்கிட்ட வந்து இந்த குவாலிஃபிகேஷன் எல்லாமே இந்த டேட்டுக்கு முன்னால் இருக்கணும். ஓகே, நீங்கள் ஓபிசியில் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஓபிசி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அதுவுமே இந்த டேட்டுக்கு முன்னால் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. எஸ்சி எஸ்டினா அந்த சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும், இடபிள்யூஎஸ்னா அந்த சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும். அதை நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க சர்டிஃபிகேட். ஓகே, புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். பர்டிகுலராக ஏஜ் லிமிட் வந்து இந்த டேட்டுக்கு முன்னால், இந்த டேட் அப்போ உங்களுக்கு அந்த ஏஜ் வந்து இருக்கணும். ஓகே, அடுத்ததாக உங்களுக்கான எக்ஸாம், அடுத்ததாக வந்து இன்டர்வியூக்கான இன்டிமேஷன் எல்லாமே, அட்மிட் கார்டு எல்லாமே உங்களுக்கு மெயிலில் தான் அனுப்புவாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ கரெக்டான மெயில் ஐடி கொடுங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடாக வேறு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த மெயில் ஐடியில் நீங்கள் வந்து மெயில் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகே, ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நீங்கள் ஜென்ரல் இடபிள்யூஎஸ் ஓபிசி கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா 500 ரூபா பே பண்ணணும். மற்ற கேட்டகரியில் இருந்தால் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ கேட்டகரியில் இருக்கவங்க வந்து ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதுக்கு நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். bemelindia.in அப்படிங்கக்கூடிய இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதுக்கு வந்து அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 12 செப்டம்பர். அதில் 6 மணி வரைக்கும் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். ஈவினிங் 6 மணி வரைக்கும் தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஓகே, ஸோ அப்ளை பண்ணுற அந்த பேஜோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் டேரெக்டாக அதை ஓப்பன் பண்ணி கூட அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறப்போ நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 10th 12th mark sheet, இன்ஜினியரிங்கில் எல்லா செமஸ்டரோட மார்க் ஷீட்டு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி சர்டிஃபிகேட்டு, போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்ஸு, இல்லைன்னா அது தேவையில்லை. அடுத்து உங்களுடைய ஆதார் கார்டு இல்லைன்னா Driving licence, PAN card, passport, ஏதாச்சும் ஒரு ஐடி கார்டு வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெஸ்யூமும் கேட்டிருக்காங்க. ஓகே, ஏன்னா இன்டர்வியூ இருக்குது அப்படின்னால ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப உங்களோட ரெஸ்யூமும் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி கேட்டிருக்காங்க. அது போக நீங்கள் என்ன கேட்டகரியில் அப்ளை பண்ணுறீங்களோ, OBC, EWS, SC, ST, PW எந்த கேட்டகரியில் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த கேட்டகரிக்கான சர்டிஃபிகேட்டும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இந்த செக்லிஸ்ட் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அது போக உங்களோட ஃபோட்டோ, சிக்னேச்சர் அப்லோட் பண்ணணும். சிக்னேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் இங்கிட்டு சைன் போர்ட் வந்து அப்லோட் பண்ணணும். ஓகே, அடுத்து 10th 12th mark sheet, degree certificate எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க் ஷீட் எல்லாமே வந்து செல்ஃப் அட்டஸ்டேஷன் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் உங்களோட மார்க் ஷீட்டை ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு அதில் செல்ஃப் அட்டஸ்டட் அப்படிங்கிற மாதிரி எழுதிட்டு உங்களோட சிக்னேச்சரை போட்டுட்டு அப்லோட் பண்ணுங்கள். ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக சிஜிபிஏல தான் நம்மளுக்கு வந்து உங்களோட டிகிரியில் வந்து மார்க் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப பர்சன்டேஜில் போடுறதுக்கான அந்த சிஜிபிஏ கன்வர்ஷன் ஃபார்முலா, பர்சன்டேஜில் கன்வெர்ட் பண்ணுறதுக்கான அந்த ஃபார்முலாவும் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து உங்ககிட்ட ரெடியாக இருக்கணும். நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி பாருங்கள், அதில் தெரிஞ்சிடும் என்னென்ன கேட்குறாங்க அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷன் நான் சொல்லியிருப்பேன் நம்புறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக வந்துருக்கும் நம்புறேன். முடிஞ்சளவு இந்த வீடியோவை எல்லாரோடமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. All the best.